சென்னையில் கடந்த 2 நாட்கள் உங்களுக்கு நல்ல விதமாக பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வெள்ள சேதத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு தேவையான எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுத்திருந்தது. அதேபோல் புயல் மழையின் தாக்கத்திற்கு பிறகு மீட்பு நிவாரண நடவடிக்கைகளும் முழுவீச்சில் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டது. நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்டு நீங்கள் தமிழக அரசுக்கு பாராட்டுக்களை தெரிவித்திருந்தீர்கள். அதற்காக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாறு காணாத இந்த பெருமழையின் காரணமாக ஏற்பட்ட மிகப்பெரிய சேதங்களை சரி செய்து மீண்டும் உருவாக்கிடவும், வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அதனை மீண்டும் உருவாக்கி வழங்கிடவும் தமிழ்நாடு அரசின் நிதி ஆதாரங்கள் மட்டும் போதுமானது அல்ல. ஒன்றிய அரசின் பங்களிப்பும் இதற்கு பெருமளவில் தேவைப்படுகிறது. எனவே மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள குடும்பங்களுக்கு வாழ்வாதாரங்களை மீட்க தேவையான உதவிகளை வழங்கவும், பல்வேறு வகையான சமூக உட்கட்டமைப்புகளை மீட்டுருவாக்கம் செய்யவும் ஒன்றிய அரசுக்கு நீங்கள் உரிய பரிந்துரை செய்து தமிழ்நாடு அரசு கோரியுள்ள தொகையை பெற்றுத்தர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.